ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற மிகவும் பயனுள்ள வீட்டு குறிப்பில் தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற tips எல்லாமே மணி சேவிங் டிப்ஸாக தாங்க இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியாது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை இது மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு, நார்மலாக நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு நல்லா 1லேருந்து 2 மணி நேரம் நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நல்லா காஞ்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி வெட வெடன்னு இருக்கும். இப்போ இதே மாதிரி சிசரை வச்சு நல்லா கட் பண்ணிடுங்க. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடுங்க. இப்போ கட் பண்ண பீசஸை வந்து இதே மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ஹேண்ட் வாஷ்க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகும்போது இதே மாதிரி பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஈஸியாக நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக நம்ம சோப்பு எடுத்துகிட்டு போய்க்க தேவையில்லை. நம்ம எங்கேயாவது ஹோட்டல்ஸ்லாம் போவோம், நான்வெஜ் சாப்பிட்ருப்போம், அங்கே வந்து ஹேண்ட் வாஷ்க்கு எதுவும் சம்டைம்ஸ் வச்சிருக்க மாட்டாங்க. இதை நம்ம வச்சு பேக்கில் வச்சிருந்தோம்னா டக்குன்னு எடுத்து ஈஸியாக அழகாக ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது நான் ஹேண்ட் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி ஒரே ஒரு பீசஸ் எடுத்துக்கோங்க. கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணோம்னா அழகாக நுர வரும் பாருங்கள். இப்போ நுரைச்சி வருது பாருங்கள். இப்போ நம்ம ஹேண்டை சூப்பராக வாஷ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாக்ஸை வந்து நம்ம எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வர்ற சாரீஸ்லலாம் அந்த முந்தியில் இந்த மாதிரி டேசல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த டேசல்ஸ் இருக்கிறதுனால அந்த முந்தியில் வந்து நமக்கு அந்த ப்ளீட் எடுக்கிறதுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாகவும் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் அந்த டேசல்ஸ் இருக்கிற போர்ஷனை மட்டும் ஒரு இன்ச்சுக்கு வீடியோ காமிக்கிற மாதிரி மடக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளீட் பண்ணிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு நம்ம ப்ளீட் பண்ணிடலாங்க. அப்போ ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த மடக்கி இருக்கிற போர்ஷன் அந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சிஸ்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா. சம்டைம்ஸ் வந்து அதை கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், கட் ஆகாது, ரொம்ப மொட்டையாயிருங்க. அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கல்லுப்பு வச்சுருப்போம். இந்த ஜாடியில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு இதே மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக எல்லாத்தையுமே அழகாக கட் பண்ணிடுங்க, நல்லா ஷார்ப் ஆயிரும். இந்த உப்பில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் சிசரை வந்து நல்லா தொடச்சிருங்க. நம்ம உப்போடு அப்படியே வச்சோம்னா சிசர் வந்து சீக்கிரமே துரு பிடிச்சி போயிடும். அதனால் நல்லா தொடச்சிட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு சானிட்டரி நாப்கின் இருந்தால் போதும், நிறைய காசை மிச்சப்படுத்தலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி ஒரு புது சானிட்டரி நாப்கின் எடுத்துகிட்டு அந்த லேபிள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இதே மாதிரி ஒரு அரை மூடி கம்ஃபர்ட் இதில் ஊற்றி விட்டுருங்க. நல்லா ஊற்றிட்டு நல்லா இதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் கம்ஃபர்ட் தான் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் என்ன வாசனையான ஃபேப்ரிக் கண்டிஷனர் எது வேணாலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மெல்லாக இருக்கணும், அதுதான் இதில் மெயினு. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த கம்ஃபர்ட் வந்து அந்த சானிட்டரி நாப்கினில் இறங்கிட்டு நல்லா ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆயிருங்க. கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. இப்போ இதை வந்து வீடியோவில் காமிக்கிற மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடுங்க.
கட் பண்ணிட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம அதிகமாக மூடி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, கபோர்டு, ஒரு கபோர்டு இந்த மாதிரி இடத்துலலாம் நமக்கு ரொம்ப மூடியே வச்சுருக்கிறதுனால ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். உடன் கபோர்டெலாம் இருந்தாங்கன்னா மழை காலத்தில் ரொம்ப அதிகமாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி அதிகமாக மூடி பயன்படுத்துகிற அந்த கபோர்டுக்குள்ளெல்லாம் இந்த சானிட்டரி நாப்கினை வந்து பின்னாடி இருக்கிற லேபிளை ரிமூவ் பண்ணிவிட்டு இதே மாதிரி பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நான் பெட்ஷீட்லாம் வச்சுருக்கிற இடத்துல அந்த கபோர்டு நம்ம எப்போயுமே மேக்ஸிமம் மூடியே தான் வச்சுருப்போம். அந்த கபோர்டுக்குள்ளே வந்து நான் இதை பேஸ்ட் பண்ணிடுறேன். அதே மாதிரி உடன் கபோர்டு வச்சுருந்தீங்கனாலும் அங்கேயும் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பீரோலையும் இப்போ நம்ம சாரீஸ்லாம் மடித்து வைப்போம் பார்த்தீங்களா பீரோவில், அங்கேயுமே நம்ம இதை பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. எப்போயுமே பீரோ ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். அதே மாதிரி பாத்ரூமில் மறக்காமல் இதை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ளஷுக்கு பின்னாடி மறைவாக தெரியாத அளவுக்கு மறைவாக இருக்கிற பிளேஸில் இதை வந்து அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த டூத் ப்ரஷ் இதெல்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா ஒரு ஸ்டாண்டு, அதுக்கு கீழேயும் இதை வந்து பேஸ்ட் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி வாஷ் பேஷனுக்கு சைடில் தெரியாத மாதிரி இதை பேஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பாத்ரூமில் நம்ம இதை பேஸ்ட் பண்ணுறதுனால எப்பயுமே பாத்ரூம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. பேட் ஸ்மெல்லே வரவே வராது. அதே மாதிரி நம்ம குப்பை கூடையெல்லாம் வந்து சில டைம் வந்து நம்ம இந்த மாதிரி கபோர்டுக்குள்ளே, கிச்சனில் கபோர்டெலாம் செஞ்சுருப்போம். அந்த கபோர்டுக்குள்ளே வந்து வச்சுட்ருவோம். அந்த கபோர்டெலாம் திறக்கும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு அந்த குப்பை பாக்ஸ் இருக்கிற இடத்துலையும் இதே மாதிரி ஒன்றை பேஸ்ட் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா குப்பை கூடைக்குள்ளேயும் நீங்கள் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால இதுக்குன்னு தனியாக நம்ம ரூம் ஃப்ரெஷ்னர் எதுவுமே வாங்க தேவையில்லைங்க. ஒரு சானிட்டரி நாப்கினும் அரை முடி கம்ஃபர்ட்டும் இருந்தால் போதுங்க. வீடு எப்பயுமே வாசமாக இருக்கும். அதே மாதிரி பாத்ரூம் 24 மணி நேரம் நல்லா வாசமாக இருக்குங்க. இதில் இருக்கிற ஸ்மெல் வந்து ஒரு 20லேருந்து 25 நாள் வரைக்கும் அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம புதுசாக மாற்றிக்கலாம். இதுக்குன்னு நம்ம அதிக செலவு பண்ண போகிறது இல்லைங்க. எப்பயுமே சானிட்டரி நாப்கின் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதே மாதிரி ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் இருக்கும், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுக்குன்னு நம்ம அதிக விலை கொடுத்து ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் வாங்க தேவையில்லை. இது ஒன்றே போதுங்க, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி ஹாட் பாக்ஸ் பயன்படுத்துவாங்க. அந்த ஹாட் பாக்ஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து ஒரு அரை மணி நேரம் கூட சூடு தாங்காது. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 2 கிளாஸ் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை உள்ளே ஊற்றிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பயன்படுத்தி பாருங்கள். நம்ம புதுசாக வாங்குறப்ப எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ பூண்டை வந்து இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. சம்டைம்ஸ் பூண்டு வந்து நம்ம அதிகமாக வாங்கிடுவோம். அப்போ வந்து கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்கிட்டு வந்த உடனே பூண்டை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துருங்க. கையில் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் மற்ற அல்லது ஸ்மாஷரை வச்சு நல்லா லைட்டாக ஒரு தட்டு தட்டுனிங்கன்னா நல்லா அழகாக கலண்டு வந்துருங்க. தனித்தனியாக கலண்டு வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. தோலை உரிக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி செய்கிறச்சு நமக்கு வந்து தோலோடு செஞ்சால் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தோல்லையும் நல்ல மணம் இருக்குங்க. ஸோ தோலை உரித்து நம்ம கஷ்டப்பட தேவையில்ல. அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. கொஞ்சம் கூட திப்பி இருக்கக்கூடாது, நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட பட்டர் ஷீட்டு இந்த இருந்துச்சுன்னா அதில் கூட நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். என்கிட்ட பட்டர் ஷீட் இல்லை, அதனால் இதே மாதிரி ஒரு பெரிய அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து தின் லேயராக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மேலே மேலே நம்ம போட்டு ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. தின் லேயராக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா இன்னொரு அகலமான தட்டை எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக அரைச்சிருக்கிறதுனால எனக்கு ஒரு தட்டே போதுமானதுங்க. இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இதை வந்து வெயிலில் வச்சு எடுத்துருங்க. நல்ல வெயில், இப்போலாம் வெயில் காலம் தானே. நீங்கள் காலையில் வச்சிங்கன்னா ஒரு 4 மணி வரைக்கும் நமக்கு காஞ்சா போதுங்க. அடிக்கிற வெயிலில் வந்து ஒரே நாளில் நமக்கு நல்ல சுக்காக காஞ்சிரும். இல்லைங்க எங்களுக்கு வெயிலெலாம் கிடைக்கல, மொட்டை மாடியிலலாம் வச்சு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்கலாங்க. ஆனால் 2லேருந்து 3 நாள் ஆகும் நமக்கு காயறதுக்கு. பாருங்கள், நான் காஞ்சிருச்சு. இதை வந்து ஸ்பூனை வச்சு நம்ம எடுத்துட்டாவே அழகாக கலந்து வந்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சுக்காக காஞ்சிருச்சுன்னு. கொஞ்சம் கூட ஈரப்பசை இருக்கக்கூடாதுங்க. கையில் இப்படி எடுத்து நொறுக்கணும்னா அப்பளம் மாதிரி அப்படியே நொறுங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு காய வச்சிடணுங்க. நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கூட ஈரப்பசை இல்லாமல் நல்லா டவலை வச்சு தொடச்சிருங்க. தொடச்சதுக்கப்புறம் இந்த பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிருங்க. பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இருக்குன்னு. கொஞ்சம் கூட குருணைகள் இருக்கக்கூடாது. நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. பாருங்கள், நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ நம்ம இதில் தோலையும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நல்லா மணமாக இருக்குது. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வெளியவே வச்சாலும் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இப்போ யூஎஸில் யாராவது உங்கள் ரிலேட்டிவ்ஸோ இல்லை உங்கள் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ அங்கே இருந்தாங்கன்னா நமக்கு பூண்டு வாங்கி கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி பூண்டு பொடியாகவே செஞ்சு கொடுத்துட்டோம்னா ஒரு வருஷம் வச்சு பயன்படுத்திக்குவாங்க. இதை வந்து சூப்பர் மார்க்கெட்டில் அதிக விலை கொடுத்து நம்ம வாங்க தேவையில்லைங்க. இதை சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப அதிக விலை கொடுத்து சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ நம்ம குழம்புலாம் செய்வோம்ல, அதில் சில குழம்புகளில் நம்ம பூண்டுலாம் ஆட் பண்ணுவோம். அதுக்கு பதில் இதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா ஜம்முன்னு வாசமாக இருக்குங்க. பூண்டை தோலை உரித்து அதுக்கப்புறம் அதை போட்டு நமக்கு அது டைம் வேஸ்ட் ஆகும். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டாவே போதுங்க. இதை வந்து ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் க்ளோஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் ஒரு வருஷம் ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இது நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெளியவே வச்சாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லேயுமே நம்ம கபோர்டு ஒர்க்கு செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. அதில் வந்து வுட்டில் செய்கிறத விட இதே மாதிரி பிவிசியில் தான் அதிகமாக செய்கிறோம். ஏன்னா அது காஸ்ட்டு கம்மின்றதை விட அந்த பூச்சி பூஞ்சைகள்லாம் அரிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த பிவிசியில் தான் நம்ம செய்கிறோம். அந்த மாதிரி கபோர்டு ஒர்க்கு செய்கிறச்ச இதே மாதிரி சில பீசஸ் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகுங்க. நம்ம எவ்வளோ தான் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் செய்யுங்க அப்படின்னு சொன்னாலும் சில பீசஸ் நமக்கு வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி பீசஸை வந்து நம்ம குப்பையில் தூக்கி தாங்க போடுவோம். இனிமேல் அந்த குப்பையில் தூக்கி போடாதீங்க. இதை வந்து நம்ம நல்லா ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதனால் நமக்கு நிறைய பணம் மிச்சமாகும். எப்படின்னு பண்ணலான்னு பார்க்கலாங்க.
இப்போ இதே மாதிரி வேஸ்டான பிவிசி சீட் ஒன்று எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து A4 sheet size அல்லது எக்ஸாம் பேப்பர் சைஸை விட ஒரு 2 இன்ச்சு பெருசாக வந்து ஸ்கேல் எடுத்துகிட்டு மார்க்கர் யூஸ் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதே மாதிரி ஷார்ப்பான கத்தியை பயன்படுத்தி நம்ம கோடு போட்டோம் பார்த்தீங்களா, அதே இடத்துல ஒரு 3 டைம் நல்லா அழுத்தி கோடு போட்டுருங்க. இப்போ வந்து நமக்கு கையை வச்சு பிரேக் பண்ணோம்னா அழகாக ஈஸியாக பிரேக் ஆயிரும். இப்போ பாருங்கள், நமக்கு 2 பீஸ் கிடச்சிருச்சு. இப்போ இந்த பேடோட
4 எட்ஜஸுமே ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. அதை வந்து பிளெண்ட் பண்ணுறதுக்கு இதே மாதிரி கட்டிங் பிளேயர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக இதே மாதிரி பிரேக் பண்ணாவே அந்த எட்ஜஸ் வந்து நல்லா லைட்டாக பிரேக் ஆயிருங்க. அதுக்கப்புறம் அந்த இடம் வந்து கொஞ்சம் ரொம்ப சொரசொரப்பாக இருக்கும். அதை வந்து நல்லா வழுவழுப்பாக ஆக்குறதுக்கு இதே மாதிரி ராடு அல்லது நெயில் கட்டருக்கு பேக் சைடில் இதே மாதிரி சொர சொரன்னு ஒரு போர்ஷன் இருக்கும்ல, அதை வச்சு நம்ம நல்லா ரப் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா ஷாண்ட் பேப்பரை வச்சு நல்லா ரப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா வழுவழுன்னு இருக்குங்க. கைகளை கிழிக்காமல் இருக்கும். மேலும் நல்லா செக்யூர் பண்ணுறதுக்கு இதே மாதிரி செல்லோ டேப்பை எடுத்து அந்த 4 ஓரங்களையும் நல்லா செல்லோ டேப்பை வச்சு செக்யூர் பண்ணி விட்டுருங்க. இதனால நமக்கு கைகளை எதையுமே கிழிக்காதுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு எக்ஸாம் பேடு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதே மாதிரி துணிக்கு நம்ம காய வைப்போம், காய வைக்கிறதுக்கு மாட்டுவோம் பார்த்தீங்களா கிளிப்பு, அதை வந்து 2 கிளிப்பையும் நம்ம மாட்டிட்டு எக்ஸாம் பேப்பரை வச்சு நம்ம அழகாக எக்ஸாம் எழுதிக்கலாங்க. இன்னமும் நமக்கு செக்யூர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி பெரிய கிளிப்பு வந்து கடையில் விற்குங்க. இது 15 ரூபா. இதை வந்து ஆணியில் வச்சு ஓட்டை போட்டுட்டு நல்லா இதை மாட்டி நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கூட கலண்டும் வராது. இப்படியும் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம்தாங்க. ஸோ நமக்கு காசு கொடுத்து அதிக விலை கொடுத்து நம்ம எக்ஸாம் பேடு கடையில் வாங்க தேவையில்லைங்க. இது நம்ம ஒரே பீஸில் 2 எக்ஸாம் பேடு பண்ணியாச்சு பாருங்கள். ஸோ இது வந்து கடையில் வந்து 200-லேருந்து 250 ரூபா சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குங்க, நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி பிவிசி ஒர்க்லாம் பண்ணும்போது அந்த மாதிரி பீசஸ் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி எக்ஸாம் பேடை நீங்கள் மாற்றி ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பச்சடி செய்கிறதுக்கு பாருங்கள், நான் ஒரு பெரிய சைஸ் முள்ளங்கி எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு செய்கிற அளவு 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் முள்ளங்கியோட அளவு கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி அதோட டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த போர்ஷனில் நம்ம கை வச்சு அழுத்து பார்த்தோம்னா ஹார்டாக இருக்கணுங்க. அப்படியே பஞ்சு மாதிரி உள்ளே போகக்கூடாது. அந்த மாதிரி பஞ்சு மாதிரி அமுங்குச்சுன்னா இந்த முள்ளங்கியை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, ரொம்ப கசப்பு சுவை கொடுக்கும். ஸோ முள்ளங்கி வந்து இந்த மாதிரி ஹார்டாக தாங்க இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ நிறைய பேருக்கும் தெரியும். ஸோ இந்த வீடியோவை பிகினர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் சொல்லியிருக்கேன். இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்லா தின்ன ஸ்லைஸாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் வதங்கி வருங்க. ஸோ அதனால நல்லா தின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிருங்க. இப்போ கட் பண்ணிட்டு இதை ஒரு பவுலில் எடுத்து ஓரமாக வச்சு விட்டுருங்க. நெக்ஸ்ட் கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயும், ஃப்ளேமை சிம் பண்ணிருங்க. இப்போ பாருங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, அதே டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து விடுறேங்க. இப்போ உளுந்தம்பருப்பும் கடலை பருப்பும் நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க. இப்போ பாருங்க, நல்லா சிவந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சிவக்க வறுத்தாதான் நாம செய்யற பச்சடி நல்லா கமகமன் வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நார்மல் டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்து விடுறேங்க. அதே டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் சீரகம். நெக்ஸ்ட் 3 வரமிளகா சேர்த்து விடுறேங்க. நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பச்சடி கொஞ்சம் காரசாரமா இருந்தாதாங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த சீரகம்லாம் பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நான் 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்க்கிறேங்க. இந்த பச்சடிக்கே இந்த வேர்க்கடலை தான் அதிக அளவு டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து கொடுத்துருங்க.
ஃப்ளேம் வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் தாங்க இருக்கணும். இல்லாட்டி நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாம் சட்டுன்னு கருகிரும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை மட்டும் தனியாக எடுத்து நல்லா ஆற வச்சிருங்க. இது ஆறட்டும். நெக்ஸ்ட் பாருங்க, அதே கடையில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஆயில் நல்லா காய வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா காயவும் பாருங்க, நான் ஒரு 6 பூண்டு பல்லு எடுத்துக்கிறேங்க. இந்த காய் வந்து கொஞ்சம் கேஸ் ஐட்டம்ன்றதுனால பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் 10 சின்ன வெங்காயம் சேர்த்து விடுறேங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு சாஃப்டாகவும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முள்ளங்கியை இதை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு முள்ளங்கி வந்து நல்லா சுருங்கி வதங்குற அளவுக்கு வதக்கி கொடுத்துருங்க. நம்ம முள்ளங்கியை வதக்குறச்சையே இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா சிவந்து வந்துருங்க. அதனால தான் நம்ம இந்த ஸ்டேஜில் முள்ளங்கியை சேர்க்குறோம். இப்போ முள்ளங்கியை சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, முள்ளங்கி வந்து நல்லா சிவந்து வந்துருச்சு. இந்த பூண்டும் நல்லா சிவந்துருச்சுங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா சிவக்க வறுத்துக்கணும். அப்போ தான் மணமாவும் டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் கருகாமல் இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து விடுறேங்க. புளியை அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. புளியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நான் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து விடுறேங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அந்த மஞ்சள் தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. ஃப்ளேமை ஹையில் வச்சிங்கன்னா நம்ம சேர்த்த மஞ்சள் தூள்லாம் கருகிருங்க. இப்போ பாருங்க, காயும் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த மஞ்சள் தூளோட பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ நாம இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. இது ஆறட்டும். நெக்ஸ்ட் பாருங்க, நான் மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து ஆற வச்சிருந்த அந்த மசாலாவை சேர்த்துடலாங்க. இப்போ தண்ணி எதுவும் ஊற்றாம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதாவது மிக்சியில் ஒரு ரெண்டே ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக தாங்க இருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம வதக்கி ஆற வச்சிருந்த முள்ளங்கியை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ பச்சடிக்கு தேவையான அளவு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துறேங்க. சால்ட்டு கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிக அளவு தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இது கொஞ்சம் பச்சடி மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அதனால நான் கொஞ்சம் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் திரி திரியாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் கடாய் எடுத்துக்கோங்க. தாளிப்பு பாத்திரலாம். பாருங்க, கடாயில் நான் 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்து விடுறேங்க. நீங்கள் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெயில் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயவும் ஃப்ளேமை மீடியம் வச்சுட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாங்க. நெக்ஸ்ட் இது கூடயே ஒரு 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து விடுறேங்க. கடுகு வெடிச்சு கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா சிவந்துட்டு அந்த சீரகம் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு 2லேருந்து 3 பூண்டு பல்ல நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. இப்போ அவ்வளோதாங்க, எல்லாமே வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூடயே 2 பிஞ்ச் பெருங்காயத்தூளை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி கொடுத்துருங்க. இப்போ இந்த தாளிப்பை நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற இந்த பச்சடியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்ல ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ஃபைனலாக நம்மளோட முள்ளங்கி பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம இட்லி தோசை கூட எடுத்துக்கலாம். இதே மாதிரி சூடான ஒயிட் ரைஸ் கூட கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் இந்த பச்சடியை சேர்த்துட்டு இது கூடயே 1/4 டீஸ்பூன் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆஹா, சுவை செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ்ஷை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். ஏன்னா இது நம்ம முள்ளங்கியில் தான் செய்திருக்கோம்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. முள்ளங்கியே பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த துவையில் அந்த முள்ளங்கியோட பச்சை ஸ்மெல் கொஞ்சம் கூட வராதுங்க. ஸோ நம்ம இதில் மெயினாக கவனிக்க வேண்டியது முள்ளங்கியை நல்லா சிவந்து வர அளவுக்கு வதக்கிடணுங்க. அப்போ தான் பச்சை ஸ்மெல் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப மணமாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.